இப்ப பெருமானார் கேட்கிறார்கள், ஒரு அறிவாளி தன் கபரை மிக அழகாக சமைத்துக் கொள்ளுவான். எப்படி சமைத்துக் கொள்ளுவான்? எம்பெருமானார் வழி சொல்றாங்க. எம்பெருமானார் சொல்றாங்க, நீ மட்டும் குர்ஆனை தொடர்படியாக ஓதினால், பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ மட்டும் குர்ஆனை தொடர்படியாக ஓதினால் அல்லாஹு தாலா நீ மரணமடைந்து உன்னை கபருக்குள்ளே வைத்தவுடன் அந்த குர்ஆனை ஒரு உருவம் கொடுத்து அனுப்புவான். அது கபருக்குள்ள வரும், வந்து பக்கத்தில் நிற்கும், நின்று சொல்லும், தோழனே நான் யார் தெரியுமா? எந்த வேதத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே தினம் தினம் ஓதிக்கொண்டிருந்தாயோ அந்த வேதம் உள்ள வந்துரும். வந்துட்டு அது உன்னிடத்திலே சொல்லும், இது இருளின் வீடு, இதுக்கு லைட்டு வேணுமா? I will arrange it. அந்த லைட்டை நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன். இது வேர்வைகளின் வீடு, ஏசி வேணுமா? நான் போட்டு தரேன். தண்ணி வேணுமா? நான் கொண்டு வந்தேன். இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் என்னை விடாமல் தொட்டு தடவி ஓதிக்கொண்டே இருந்தாய். வேதம் அல்லாஹுவினுடைய வேதம், நான் இன்றைக்கு உன் உடன் இருப்பேன். எவ்வளவு நாள் தெரியுமா இருப்பேன்? கியாமத்து நாள் வரையும் உன் உடனே இருப்பேன். நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருப்பேன், நீ என்னோடு பேசலாம். உனக்கு இந்த கபரிலே தனிமை என்பதில்லை. நீ விரும்புகிறாயா? ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உன்னுடைய வீட்டை ஆக்கி தருவேன். அது பேலஸ். இன்னைக்கு ஒரு வீடு கட்டணும்னா இன்ஜினியர்கள்ட்ட கேட்கறத விட இன்னைக்கு ஆர்கிடெக்டுக்கு போறோம், அப்படிதானே? இன்ஜினியர்கள்ட்ட கேட்கறத விட எதுனாலும் பெஸ்ட் எதுவோ, இந்த சிட்டியில யார் பெஸ்ட் ஆர்கிடெக்டோ அவர்கிட்ட போறோம். ஒரு ஹாஸ்பிட்டலா ஒரு பெஸ்ட் டாக்டர்கிட்ட போறோம். ஒரு காலம் இருந்தது கிராமத்துல ஒரு எம்பிபிஎஸ் இருப்பாரு, அவர் தான் எல்லாத்துக்கும் வைத்தியம் பண்ணுவார். திடீர்னு போய் சளின்னா அதுக்கு ரெண்டு மாத்திரை எழுதி கொடுப்பாரு, ஜுரம்னா அதுக்கு ஒரு சிறப்பு எழுதி தருவார். திடீர்னு காலில் முள்ளு குத்தி உள்ள போயிருச்சு அப்படின்னா வாடா உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு ஆசா பிளேடு எடுத்து அறுத்து விட்டு உள்ளேருந்து எடுத்து ஒரு இன்னைக்கு போடுவானா? இன்னைக்கு இப்படி இந்த அதுவும் உங்கூர் ஃபேமஸான ஒரு இப்படி போய் பாருங்களேன், குடல் அப்படின்னு போட்டிருக்கேன், அப்புறம் கொஞ்சம் போட்டால் லிவர் அப்படின்னு போட்டிருக்கேன், அப்புறம் ஹார்ட்டு, எதை இந்த ஆட்டுக்கடையில் எழுதி தொங்க விட்டுருப்பாங்கல்ல, இது வேணுமா இது. ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் அப்படி இருக்க சார். ஹாஸ்பிட்டல்கள் இன்றைக்கு மாறி போய் விட்டது, நாமும் மாறி போய் விட்டோம். ஒரு ஆஜியார் கொஞ்ச நாளைக்கு தொழுவ வரல. உடனே அவர்கிட்ட கேட்டேன், ஆஜியார் எங்கே ஆளே காணுமேன்னு. உடனே அவர் ஒரு பதில் சொன்னார், எனக்கு கடுமையான வேதனையை தந்த பதில். அப்போலோக்கு போயிருந்தேன்னா. இதுக்கு என்ன சார் அர்த்தம்? ஆஜியார் சொல்றாரு அப்போலோவுக்கு போயிருந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம். இங்க ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனாலும் நோயாளி தான், அப்போலோவுக்கு போனாலும் நோயாளி தான். ஒரு நோயாளிங்கிறது எவ்வளவு அழகா சொல்றானே, அப்போலோவுக்கு போயிருந்தா ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தேன், அதை ஒரு பெருமையா நினைச்சுக்கிறான் இன்னைக்கு சமூகத்துல. இல்லையே, நோயாளி நோயாளி தானடா நீ, நீ எங்க போனா என்ன, உண்மைதானே? அப்போலோவுக்கு போனாலும் நோயாளி தானே, அது வந்துச்சுன்னா போயிருமே நேரம் மேல. அப்ப பெருமானார் சொல்லுகிறார்கள், அந்த கபரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டா மாறும், உனக்கு கபரிலே தண்ணி வரும், வெளிச்சம் வரும், அந்த குர்ஆன் உன்னோடு நிற்கும், போராடும். உன்கிட்ட சொல்லும், என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பா, முழிச்சா பேசு, இல்லைன்னா தூங்கு, நான் பக்கத்துல உட்காந்துருக்கேன், எல்லாம் தூங்கிக்கிட்டே இரு. கியாமத்தும் வந்து விட்டது, அந்த குர்ஆன் சொல்லும், உன்னை சும்மா விட மாட்டேன், அல்லாட்ட கொண்டு போய் நிப்பாட்டுவேன், அவன்கிட்ட போராடுவேன்.
பெருமானார் சொன்னார்கள், ஷாஃபிஉன் முஷஃபா, குர்ஆன் இருக்கிறதே அது சிபாரிசு செய்யும் தன்னை ஓதியவனுக்கு. அது சொல்லும், யா அல்லாஹ் இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுன்னு சொல்லும், போராடும். நம்ம கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டு போவோம். கூட்டு போயிட்டு சொல்லும், இங்கேயும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் மாப்பிள்ளை, நான் உன் கூட இருப்பேன்டா. What a best friend, what a beautiful friend. பெருமானார் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன ஃபித் துன்யா கரீனா வபில் கப்ரி மூனிசா வ அலா ஸிராத்தி நஸீரா வ ஃபில் ஜன்னத்தி ரஃபீகா வ ஃபின் நாரி சித்ரன் வ ஹிஜாபா. இந்த வார்த்தையில் சொல்லப்பட்ட அனைத்து வார்த்தைக்கும் அரபிக்கு ஒரே அர்த்தம் தான் ஃப்ரெண்டு. இங்க ஹஜரத் எல்லாம் இருக்காங்க, அரபியில கரை கண்டவர்கள். என்னுடைய மௌலானாக்கள், ரெண்டாவது தாவூதியாவினுடைய உஸ்தாதுமார்கள். எனக்கு ரொம்ப பிடித்த இடம். கேட்டு பாருங்க, கரீன் என்று சொன்னால் ஃப்ரெண்டு, அனீஸ் என்று சொன்னால் ஃப்ரெண்டு, மூனிஸ், வலஸ்ராத்தி நசீர் என்று சொன்னால் ஃப்ரெண்டு, எல்லா இடத்துலையும். இப்ப இந்த அனீஸ் அப்படின்னா யாருன்னு தெரியுமா? ஃப்ரெண்டு. ஒரு பையன் நம்ம வீட்டில் படிக்கிற பையன் ஒருத்தன் டென்த்தில் ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலாக போயிட்டான். நம்ம என்ன செய்வோம்? நம்ம என்ன செய்வோம்? திட்டுவோம். ஏன்டா ஃபெயிலாக போயிட்ட, ஏன்டா இப்படி இருக்க, உன்னை எவ்வளோ செலவு பண்ணி அந்த ஸ்கூலில் படிக்க வச்சேன், நாற்பதனாயிரம் ரூபா ஸ்கூலில் படிக்க. இப்போ இதில் ஒரு நான் காலேஜுக்கு போனோன்னா ஃபஸ்ட் இயர் மாணவர்கள் வருவாங்களா, அவங்கள எழுப்பி விட்டு கேட்குறது, நீ எங்கெங்கெல்லாம் படிச்சேன்னு. எவனுமே கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஏதாவது அங்கே வித்தியாலயால படித்தேன், இங்கே படித்தேன், அதுலேருந்து விட்டுட்டு உனக்கு உங்கள் அத்தா மாதத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டினாருன்னு கேட்பேன். உடனே ஒருத்தன் சொல்லுவான், ஒன்றரை ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, ஒருத்தன் நாற்பதுனாயிரம் ரூபா, ஐம்பதுனாயிரம் ரூபா. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்குவேன். ஏதாவது கேள்வி வந்தோடனே ஒரு ஆங்கில வார்த்தையை பார்த்துட்டு ஐம்பது எந்திரி பதில் சொல்லு பார்ப்போமே. அவங்களுக்கு ஒரே வைத்தறிச்ச, என்னடா நம்மளை இப்படி இப்படி கூப்பிடுறாரு. அவனை ஐம்பது உனக்கு தெரியலையா, அந்த ஒன்றரை லட்சம் எங்க எந்திரா, அவனை எந்திரிச்சு அப்படியே நிற்பான். ஒத்தா உன்னை கொண்டு போய் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணதுக்கு உட்காந்துக்க அப்படின்றது. இன்னைக்கு எவ்வளவு செலவு பண்ணி அவன் ரெண்டு சப்ஜெக்ட் போயிடுச்சு, பிரிச்சு மேயிறாங்க வீட்டில். இந்த நம்ம பாப்பா சொன்னது மாதிரிலாம் இல்லை, அடியும் உதையும் விழுகுது அங்க அம்மாவும் அத்தாவும். உடனே என்ன செய்யறான், கடுப்பாயி பைக் எடுத்துட்டு நேராக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறான். போனோடனே அவன் வெளியே நிற்கிறான். பார்த்தோன்னே ஏன்டா மாப்பிள்ள ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிறான். அவன் ஏன்டா மாப்பிள்ள ஒரு மாதிரி இருக்க, அட ஏன்டா கேட்குற, ரெண்டு சப்ஜெக்ட் போயிடுச்சுடா, வீட்டில் கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உடனே அந்த பையன் சொல்றான், இதுக்காடா இவ்வளவு கவலைப்படுற, நான் நாலில் போயிட்டேன்டா. ஒரு கவலை அவன் ஒரு கவலையும் படாதனோன்னு எதுவும் நடக்காத மாதிரி ஜம்முன்னு நடந்து போறானே. அட விளங்குதுங்களா? இவ்வளவு நேரம் விழுந்த அடிக்கும் உதைக்கும் இந்த கூட்டாளி, இந்த ஜிகிரி தோஸ்துன்னு சொல்லுவான்ல, கூட இருக்கவன் முகத்தை பார்த்த உடனே சொல்றான், ஏன்டா கவலையோட வந்திருக்க? அதே வார்த்தையை பெருமானார் சொல்றாங்க, கபூர்ல உங்களை பார்த்த உடனே சொல்லும் அந்த வேதம் உனக்கு என்ன வேணும்னு. மூனிஸ் அனீஸ் ஒஃபிஸ் சிராத்தி நசீர், உதவியாளனாக இருக்கும், ஜன்னத்தி ரஃபீக், எல்லாத்துக்கும் தோழன், எல்லாத்துக்கும் தோழன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், யார் இன்டெலிஜென்ட், யார் அறிவாளி? செய்யணும், என் கபருக்கு மறக்காம இந்த வேலையை பண்ணிடணும், அதுக்கு லைட்டை ஏற்பாடு பண்ணிக்கணும், அதுக்கு ஏசியை போட்டுக்கணும், அதுல தண்ணி ஏற்பாடு பண்ணிடணும், அதுல துணைக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிக்கணும். இவன் அறிவாளியா இல்ல இந்த உலகத்தை மட்டும் கட்டி பிடிச்சிட்டு அழிவுற அழுவுறவன் அறிவாளியா? ஒரு நாளைக்கு ரெண்டு பேஜ் சும்மா அப்படி தொட்டு தடவி வேதத்தை